கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு. சுத்தமாக வியாபாரமே இல்லை. மூணு நாளாக சுத்தமாக வியாபாரம் இல்லை. எல்லாம் ஊருக்கு வேறு தீபாவளிக்கு போயிட்டாங்க. என்ஜாய் பண்ண முடியல தீபாவளி. எதிர்பார்க்காத மழை வருதா, அதனால் ஒன்றுமே பண்ண முடியல. பசங்கள்லாம் பட்டாசுலாம் எதுவுமே வெடிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
நாங்கள் இத்தை கொண்டு தான் நாங்கள் பொழைக்கிறோம். அது இந்த மழை வந்து கெடுத்துன்னா நாங்கள் என்ன செய்ய முடியும்?
டெய்லி மழை பெஞ்சால் சென்னை இருக்குமா? இருக்காது. டெய்லி நம்ம அது சாப்பிட்டோன்னா முடியுமா? முடியாது. ஒரு நாள் அது சாப்பிடலாம், ஒரு நாள் இது சாப்பிடலாம். அது பழமொழியே வேறு மாதிரி இருக்குது. எல்லாம் கடவுள் கையில் இருக்குது, நம்ம கையில் ஒன்றும் இல்லை.
எல்லாருமே கஷ்டம் தான்ப்பா. மழை பெஞ்சிட்டாலுமே எவ்வளோ வெயில் காஞ்சாலும் தாங்கிக்கலாம், மழை பெஞ்சிட்டாலுமே ரொம்ப கஷ்டம் எல்லாருக்கும். வியாபாரமும் கஷ்டம், படிக்கிற பசங்களும் ஸ்கூல் போகிறதுக்கும் ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருக்கும் கஷ்டம் தான்ப்பா.
நான் இந்த ஊரே இல்லை, கேரளா தான். ஆனால் என் ஊரில் இந்த சைடில் இருக்கிற இந்த காவை எல்லாம் தண்ணி வீணாக போகிறதுக்கு இடம் இருக்குது, ஸ்லோப்பாக பண்ணியிருக்கு. இங்கே ஸ்லோப்பாக இல்லை, இங்கே ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக தான்.
மழை பெஞ்சதுனால என்ன தண்ணியெல்லாம் ரோடெல்லாம் தேங்கி இருக்குது. பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியவே வர முடியல. சரி, மழை பெஞ்சனால வெளியே வந்தால் தானே நம்மளுக்கு வியாபாரம் நடக்கும். இப்போ தீபாவளி சீசன் அது வேறு வந்துருச்சு. அதனால் எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. சென்னையில் பொதுமக்கள் முக்கால்வாசி சென்னை பொதுமக்கள் வந்து வெளியூர் வாசிகள் தானே, உள்ளூர் வாசிகள் அதிகம் யாரும் கிடையாது. அதனால் வியாபாரம் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கு.
அவங்க கவர்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு பக்கம் தண்ணி நிற்கிற ஃபர்ஸ்ட்லாம் வந்து இங்கே தண்ணி அதிகமாக நிற்கும் மழை பெஞ்சா. இப்போ அந்த அளவுக்கு இங்கே நிற்கல, தண்ணி வந்து போயிட்டு தான் இருக்குது. ஃபர்ஸ்ட்லாம் வந்து இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக நிற்கும் மழை பெஞ்சாலுமே. இப்போ அந்த அளவுக்கு தண்ணி எங்கேயுமே நிற்கல. கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட். அதனால் தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருக்குண்ணா.
ரெகுலராக வர கஸ்டமர் யாரும் வர மாட்டுறாங்க. மழையினால் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. வயசானவங்க, சின்ன பசங்க எல்லாம் கடைக்கடி போகிறதுக்கு வருவாங்க. ஸ்கூல் வேறு லீவ் விட்டாங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறத அறநூறுவா எழுநூறுவா சம்பாதிக்கிறோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கஷ்டமாக தான் இருக்குது. எங்கள் வியாபாரமே கெடுது. என்ன நாங்கள் இத்தை கொண்டு தான் நாங்கள் பொழைக்கிறோம். அது இந்த மழை வந்து கெடுத்துன்னா நாங்கள் என்ன செய்ய முடியும்? வருமானம் தான் ஏதோ பிள்ளையார் எங்களை கை விடலை, ஏதோ ஒரு அளவு நடக்குது.
மழை பெஞ்சா எங்களுக்கு வந்து ரோட்டில் வந்து தண்ணி அதிகமாக இருக்குது, எங்களால் கரெக்டாக போக முடியல. சப்போஸ் நாங்கள் ரோடை கிராஸ் பண்ணி போகும்போது வண்டிக்காரங்களாம் மேலே சேர அடிச்சுட்டு போகிறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா வந்து கஸ்டமருக்கு போய் கொடுக்கறதுக்கு டிலே ஆகுது எங்களுக்கு. அது கஸ்டமர் வந்து புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த மழை திடீர்னு பெய்யுது, திடீர்னு பெய்ய மாட்டேங்குது. அதையும் எங்களால் ரொம்ப இதுவாக இருக்குது. திடீர்னு இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஸ்வெட்டிங் ஆகுது எங்களுக்கு. இந்த ரெயின் கோட் போட்டுட்ருக்கோம். இப்போ மழை பெஞ்சுது பார்த்தா இப்போ ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுவும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. இந்த சே அந்த மழை டைமில் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. பெனிஃபிட்னா இருக்குது, பெனிஃபிட் இருந்தாலும் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரோடு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. போகிறவங்க எங்கள் மேலே சேர் அடிச்சுட்டு போகிறாங்க. நாங்கள் போய் அவங்கள்ட்ட கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கேள்வி கேட்குறாங்க, மழை பெஞ்சு நாங்கள் என்ன பண்ண முடியும்னு கேட்குறாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். வருமானத்தை மாற்றம்னு பார்த்தீங்கன்னா வந்து மழை பெய்யும் போது ரெயின் மோட் காசு தருவாங்க எங்களுக்கு. சம்டைம்ஸ் மழை பெய்யும், ஆனால் ரெயின் மோடு காசு தர மாட்டாங்க. அதாவது அந்த ரெயின் மோடு ஆன் பண்ணாதான் எங்களுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். சம்டைம் ஆன் பண்ணுவாங்க, சம்டைம் ஆன் பண்ண மாட்டாங்க. நாங்கள் போய் கேட்கவும் முடியாது.
அது வரும்போது நாங்கள் எடுத்துப்போம், வராத போது அரேஞ்ச் பண்ணி போயிட்டே இருக்கிறது தான்.
உங்க வாழ்வாதாரத்தை ஓட்டுறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு இந்த சீசன்ல? முக்கியமா இந்த மழை காலத்துல வந்து, அதுவும் மழை இப்போ முன்னே வந்ததுனால உங்க வாழ்வாதாரத்தை ஓட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு?
அது கஷ்டம்னு ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. கஷ்டப்பட்டு தான் நம்ம லைஃப்பில் போய் ஆகணும். இவங்க கொடுக்குற காசுக்கு நாங்கள் ஓட்டினா தான் எங்களுக்கு காசு. நாங்கள் வீட்டில் உட்காந்தா காசு கிடையாது. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்விக்கியை பொறுத்த வரைக்கும் வண்டி ஓட்டினா தான் எங்களுக்கு சேலரி. வண்டி ஓட்டலனா ஸ்விக்கியில் எங்களுக்கு சேலரி கொடுக்க போகிறது கிடையாது. என்ன ஒன்று, மழையில் போகும்போது யாராக இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியாக போவாங்க. எங்கேயாவது ஸ்கிட் ஆகும், கீழே விழுந்தால் அடிபடும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நீங்கள் கேர்ஃபுல்லாக ரன் பண்ணுங்கள்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி, இந்த கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து என்ன முன்னெச்சரிக்கைகள் எடுத்திருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது எனக்கு ஐடியா இல்லை. நான் இப்போதைக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அவங்க கவர்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு பக்கம் தண்ணி நிற்கிற ஃபர்ஸ்ட்லாம் வந்து இங்கே தண்ணி அதிகமாக நிற்கும் மழை பெஞ்சா. இப்போ அந்த அளவுக்கு இங்கே நிற்கல, தண்ணி வந்து போயிட்டு தான் இருக்குது. ஃபர்ஸ்ட்லாம் வந்து இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக நிற்கும் மழை பெஞ்சாலுமே. இப்போ அந்த அளவுக்கு தண்ணி எங்கேயுமே நிற்கல. கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட். அதனால தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருக்குண்ணா.
கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு. சுத்தமாக வியாபாரமே இல்லை. மூணு நாளாக சுத்தமாக வியாபாரம் இல்லை. எல்லாம் ஊருக்கு வேறு தீபாவளிக்கு போயிட்டாங்க. என்ஜாய் பண்ண முடியல தீபாவளி. எதிர்பார்க்காத மழை வருதா, அதனால் ஒன்றுமே பண்ண முடியல. பசங்கள்லாம் பட்டாசுலாம் எதுவுமே வெடிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
அண்ட் வருமானத்துல எந்த வித்தியாசம் நீங்க பாத்தீங்கன்னா, முன்ன பழங்கள் எப்படி வித்துச்சு, இந்த மழைக்கு அப்புறம் எப்படி விக்குது, அந்த வித்தியாசங்கள் எதுவும் சொல்ல முடியுமா?
இல்லை, மழைக்கு அப்புறம் பழம் வந்து நல்லா விற்கும். மழை பெஞ்சுதுன்னா அந்த அளவு பழம் சாப்பிட மாட்டாங்க. சூடாக இருக்கிறது தான் சாப்பிடணும்னு நினைப்பாங்க. ம மழை பெஞ்சாலுமே பழம் விற்காது. மழை பெய்யுன்னு சொல்லிட்டு ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க. விழுப்புரம் மாவட்டம்லாம் ரெட் அலர்ட்லாம் கொடுத்தாங்க. ஆனால் மழை இன்னைக்கு இல்லை. நாளைக்கு என்னான்னு தெரியல.
ரெகுலராக வர கஸ்டமர் யாரும் வர மாட்றாங்க. மழையினால் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. வயசானவங்க, சின்ன பசங்க எல்லாம் கடை கடைக்கு போகிறதுக்கு வருவாங்க. ஸ்கூல் வேறு லீவ் விட்டாங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஆயிரரூபா சம்பாதிக்கிறத அறநூறுவா எழுநூறுவா சம்பாதிக்கிறோம்.
வியாபாரத்துல எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு? அதாவது இந்த மழைக்கு முன்னாடி இருந்த சீசன்ல உங்க வியாபாரம் எப்படி இருந்தது, இப்போ உங்க வியாபாரம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமாண்ணே?
இந்த மழையினால் எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் ஓடுது. அவ்வளோ ஒன்றும் சவாரி கிடையாது. எல்லாம் வெளியிலேருந்து வரவங்க, வெளியில் போகிறவங்கெல்லாம் மழை பெய்யுது அப்படின்னு வீட்டிலே தங்கிடுறாங்க. அவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு ஒன்றும் இல்லை.
நம்ம அரசாங்கம் வந்து எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கைகளை எடுத்திருக்கலாம், இல்லை இனிமேல் எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க செய்ய வேண்டிய சட்டம் தன் கடமையை செய்யுன்ற மாதிரி அவங்க எல்லாத்தையும் பண்ணுறாங்க. நம்மளும் தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கவர்மெண்ட்டே எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க என்ன பண்ணணுமோ அதுக்கு உண்டான இதெல்லாம் அவங்க வந்து நியூஸ்லாம் சொல்கிறாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுறோம் அப்படின்னு. ஒவ்வொரு பகுதியாக மாவட்டம் மாவட்ட செயலாளர் அவங்களாம் சேர்ந்து அவங்களும் கூட சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
எல்லாருமே கஷ்டம்தான்ப்பா. மழை பெஞ்சிட்டாலுமே எவ்வளோ வெயில் காஞ்சாலும் தாங்கிக்கலாம். மழை பெஞ்சிட்டாலுமே ரொம்ப கஷ்டம் எல்லாருக்கும். வியாபாரமும் கஷ்டம், படிக்கிற பசங்களும் ஸ்கூல் போகிறதுக்கும் ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருக்கும் கஷ்டம்தான்ப்பா. கம்மியாகல பூ மழை பெஞ்சதுனால அழுவி இருக்குது. தண்ணி பட்டதுனால ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். வாங்குறவங்களும் கொஞ்சம் கஷ்டம், நம்ம கொடுக்குறவங்களும் கொஞ்சம் கஷ்டம். நம்ம நல்லா இருந்தால் மனசு திருப்தியாக கொடுக்கலாம். கொஞ்சம் டேமேஜாக இருக்க எப்படி கொடுக்கறது, கொஞ்சம் தயங்கத்தான் இருக்குது.
மழை பெஞ்சதுனால என்ன தண்ணியெல்லாம் ரோடெல்லாம் தேங்கி இருக்குது. பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியவே வர முடியல. சரி, மழை பெஞ்சனால வெளியே வந்தால் தானே நம்மளுக்கு வியாபாரம் நடக்கும். இப்போ தீபாவளி சீசன் அது வேறு வந்துருச்சு. அதனால் எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. சென்னையில் பொதுமக்கள் முக்கால்வாசி சென்னை பொதுமக்கள் வந்து வெளியூர் வாசிகள் தானே, உள்ளூர் வாசிகள் அதிகம் யாரும் கிடையாது.
அதனால் வியாபாரம் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கு.
ஓகே, வருமானத்தில் எதுவும் வித்தியாசம் இருக்கானே மழைக்கு முன்னும் மழைக்கு பின்ன? ஏன்னா இத்தனை சீசன்ல இருந்தும் இப்போ இந்த மழை சீசன் ஆரம்பிச்சதுக்கு
மழைக்கு முன்னாடி வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வியாபாரம் நடக்குதுன்னா இப்போ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வியாபாரம் நடக்குது. ஆனால் மழை மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது, ரெண்டுமே வந்து ஒட்டுக்கா வருது. ஒரு பத்து நிமிஷம் மழை பெய்யுது, பத்து நிமிஷம் வெயில் அடிக்குது. இது போயிட்டு நம்ம அதிகம் எதுவும் எடுக்க முடியாது.
நவம்பர் டிசம்பரில் இப்போ மழை வரலன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க? இது ஒரு சேஃப்டிக்கு தானே மழை. அது வரலன்னு கூட முன்ன அட்வான்ஸ் புக்கிங் ஆகி போச்சுல்ல, அது நல்லதல்ல. நம்ம நம்பணும். அது கடவுளை தான் சொல்கிறேனே, அதுக்கு இல்லைன்னா கூட இது பண்ணி கொடுத்துட்டேன் என்ன கேட்காதான்ற மாதிரி ஃபீலிங் வந்துடும்ல, கடவுளுக்கே ஃபீலிங் வந்துடும்ல. நம்ம கடவுளுக்கு கேட்க முடியாது. பிஃபோராக வந்துருச்சுல்ல, அது நம்ம நல்லது தான், அது கெட்டதுன்னு நினைக்கக்கூடாது. வருது நம்ம நல்லதுக்கு தான் வந்து. நாளைக்கு தண்ணி இல்லைன்னா ஐயோ குடிக்க தண்ணி இல்லை, குளிக்க தண்ணி இல்லை, இந்த ஃபீலிங் இருக்கக்கூடாது. நான் அட்வான்ஸாக அவனுக்கு கொடுத்துட்டேன்னா நம்ம அவங்க கடவுளுக்கு thanks சொல்லணும். நம்ம எங்கே போய் எடுக்க வேண்டியதில்லை, தண்ணி இல்லை, மோட்டர் இல்லை, அந்த மாதிரி சொல்ல வேண்டியது இருக்குது. நமக்கு அட்வான்ஸாக கொடுத்துட்டாங்க பாரு, அது கடவுளுக்கே ஒரு கிரேட்டுன்னு சொல்லணும். நம்ம
சார், அண்ட் அதே மாதிரி இந்த வியாபாரம் எல்லா வியாபாரிகளுமே இந்த மழைனால நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க, எல்லாரும் சொல்ல தான் செய்றாங்க. அதை பத்தி உங்க கருத்து?
பாதிக்கப்படுறாங்கன்னா மழைக்கு என்ன, மழைக்கு என்ன கண்ணு மூக்கு எதனா இருக்கா? அது எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது. இயற்கையாக வந்திருக்கு, அதை நம்ம சொல்ல முடியாது. டெய்லி மழை பெஞ்சால் சென்னை இருக்குமா? இருக்காது. டெய்லி நம்ம அது சாப்பிட்டோன்னா முடியுமா? முடியாது. ஒரு நாள் அது சாப்பிடலாம், ஒரு நாள் இது சாப்பிடலாம். அது பழமொழியே வேறு மாதிரி இருக்குது. அதெல்லாம் கடவுள் கையில் இருக்குது, நம்ம கையில் ஒன்றும் இல்லை சார்.
வருமானத்துல எதுவும் வித்தியாசங்கள் ஏற்பட்டிருக்கா சார் உங்களுக்கும் சரி?
வித்தியாசம் வித்தியாசங்கள்ன்றது கிடையாது. எல்லாம் மா எல்லாம் சேஞ்ச் ஆகி போச்சு இல்லை. இப்போ என்ன சொல்கிறீங்க? இந்த நான் வந்து ட்ராவல்ஸ் வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு ஓலா, ஊபர் இதெல்லாம் வந்துட்டு எங்கள் ட்ராவல்ஸ் லைனே இல்லை. நான் நியர்லி இந்த கொரோனாக்கு அப்புறமா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பது லட்சம் போயிடுச்சு. அதுக்கு நான் என்ன தூக்கு போட்டு தொங்க முடியுமா? ஒன்றும் இல்லை. ஆண்டவன் எப்படியானா கொடுத்துருவான், கொடுத்துருவா. அதை நம்பணும், முயற்சி பண்ணணும். அதுக்குன்னு சீட்டில் உட்காந்துருந்தால் வேலைக்கு ஆகாது.
ஆ.
வீட்டுக்கிட்டேயும் தண்ணியாக இருக்குது, கடையாண்டையும் தண்ணியாக தான் இருக்குது. ஏதோ பரவாயில்ல போயிட்டுருக்கு, ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கு.
வியாபாரம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
பரவாயில்லப்பா, ஏதோ சொல்கிற அளவுக்கு இல்லைனாலும் ஒரு அளவுக்கு இருக்குது, பரவாயில்ல.
இப்ப இந்த மழை வர்றதுனால என்னெல்லாம் கஷ்டங்கள் நீங்க ஃபேஸ் பண்றீங்க ஆஸ் வியாபாரிகளா? உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கு?
எல்லாமே கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் மழை இல்லாமலும் இருக்க முடியல. மழை எவ்வளோ வெயில் வேணாலும் தாங்குறோம், ஆனால் மழையை தாங்க முடியல. இருந்தாலும் மழை இல்லாமலும் இருக்க முடியல. மழை வந்தாலும் எல்லாமே பாதிப்பு தான் எங்களுக்கு. உக்காரத்துக்கு பாதிப்பு, எல்லாத்துக்குமே தான். இருந்தாலும் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
வருமானத்துல எதுவும் வித்தியாசம் இருக்காக்கா மழைக்கு முன்னும் மழைக்கு பின்னும்? இப்ப மழை வர
மழை மழை வந்துட்டால் அவ்வளோ வருமானம் வராது இல்லைங்களா? வருமானம் டல்லு தான்.
வியாபாரம் பாதிப்பு. காலையில் பேப்பர் போடுறது ரொம்ப பாதிப்பு எங்களுக்கு. ரெண்டாவது வந்து <clears throat> இந்த புயல்னால தான் இந்த மழை வந்துடுது நமக்கு. இல்லாட்டா மழை வர்றது சான்ஸே கிடையாது.
மழை அங்கே தண்ணி இப்போதைக்கு தேங்குற வழியாக கிடையாது. இப்போ எல்லாமே எந்த மைக்கும் எதுவும் வரும் பண்ணுறது கிடையாது. அதனால மக்களுக்கு ஒன்றும் ஓரளவு ஃபீவர் தான் இருக்குது. அந்த time malarial fever, dengue fever இதுதான் வந்துகிட்ருக்கு. மற்றபடி ஒன்றும் பாதிப்பு இருக்கிற மாதிரி தோணல. போக்குவரத்து அவர் போயிட்டு வரவங்க மழையில எல்லாம் போகாமல் வேலைக்கு போகாமல் அந்த அதனுடைய இதுதான் பாதிப்பு தான் இருக்க ஒழிய மற்றபடி எந்த வாழ்வாதாரம் பாதிக்கிற மாதிரி தோணலை எனக்கு.
தண்ணி வர்றதுக்கு போன இடம் இல்லை.
சைடில் ரெண்டு காவை இருக்குல்ல, தண்ணி சுத்தமாக போனால் தான் அந்த ரோடு சுத்தமாக இருக்கும். முதல்ல அது பண்ணாதான் அது கிளியர் ஆகிடும். நம்ம கடையில் கூட த காவை அடிக்கடி கெட்டுது, ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சிருக்கு. காவை போகலை, வேஸ்ட்டு எவ்வளோ அடிஞ்சாலும் இந்த ஓடையில் தண்ணி அப்படியே வந்துச்சு, ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. வேறு எதுவும் இல்லை. நான் இந்த ஊரே இல்லை, கேரளா தான். ஆனால் என் ஊரில் இந்த சைடில் இருக்கிற இந்த காவை எல்லாம் தண்ணி வீணாக போகிறதுக்கு இடம் இருக்குது, ஸ்லோப்பாக பண்ணியிருக்கு. இங்கே ஸ்லோப்பாக இல்லை, இங்கே ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக தான். தண்ணி வந்தால் நார்மலாக இப்படி தான் இருக்கும், எங்கேயும் போகாத இப்படி தான் இருக்கும். நம்ம நார்மலாக இந்த தண்ணி எல்லாம் வருது, இந்த பாத்ரூம் பைப் எல்லாம் இந்த தண்ணி தான். அது ரொம்ப டேஞ்சரஸ், நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப டேஞ்சரஸ். அரசியல் இருக்க இல்லை பார்க்கல, மக்கள் நல்லா இருக்கணும், அந்த தண்ணி முதல்ல ரிமூவ் பண்ணணும், அவ்வளோதான்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.